அக்கா எல்லாம் என்ன மும்முரமாக ஏதோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, எதையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நாங்களாம் அந்த தூரி பாட்டுக்கிறோங்க.
அந்த தூரி பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கரகரன்னு சுற்றிட்டு இருக்குது அதுவா?
பார்க்கல, அதான் பார்க்குறோம்.
ஏக்கா எப்படி இருக்குது அது? போய் ஆடி பார்க்குறீங்களா?
நல்லா இருக்கு.
நீங்கள் ஆடலீங்களா? ஏங்க்கா பயமாக இருக்குதுங்களா?
நாங்களாம் என்ன பயமா இருக்குது.
எந்த ஊருங்க நீங்கள்? யூடியூபுக்கா?
யூடியூப் டிவியா?
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க
இதே ஊர் தாங்களா? திருவிழா எப்படி இருக்குது இந்த வருஷம்?
இந்த வருஷம் மழை பெஞ்சு கொஞ்சம் கெடுத்துருச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல. எல்லாம் தூரி இறக்கல.
சரிக்கா.
இன்னும் 2 நாளைக்கு மழை வரலைன்னா நல்லா பரவாயில்லையா இருக்கு. இல்லைன்னா பாவம்.
மக்களே, நாம் எப்பவும் போல் மழை சகதி இருக்கிறதுனால வெறுங்காலில் வந்துட்டேன். பட் இன்னைக்கு வெயில் போட்டு வாட்டி எடுக்குது, முடியல. ஏதோ ஒரு செப்பல் கடை இருந்தால் ஃபஸ்ட்டு பார்த்து செப்பல் வாங்கணும்.
நான் 10 25 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன்.
25 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்களா? திருவிழா எப்படி இருக்குது உங்களுக்கு?
திருவிழாவில் எல்லாமே இருக்குதுங்க.
எல்லாமே இருக்குதுங்களா?
தூரி, குதிரை, மாடு, எல்லா புது வகையான மிருகங்களும் இருக்குது.
ஆ
எல்லாத்தையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரதுக்கு நல்லா இருக்குது.
பாப்பா, எத்தனை வருஷமாக திருவிழா கொண்டுறீங்க?
ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வருஷம்.
இந்த வருஷம் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஹைட்டாக இருக்குது. நம்ம வந்து சேலம்.
சேலமா?
பசங்களை எல்லாம் கம்பெனி இன்னைக்கு லீவ் போட்டு நீங்களாம் வந்திருக்கோம். எல்லாம் பார்க்கணுமேன்ட்டு.
5-6 வருஷமா வந்துட்டு இருக்குங்கண்ணா.
5-6 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. செடியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. என்ன செடிங்க வாங்கியிருக்கிறீங்க?
ஆ. அண்ணா ரோஸ் செடி, மல்லிகைப்பூ செடி வாங்கியிருக்கிறேங்க.
ஆ, மல்லிகைப்பூ செடி வாங்கியிருக்கிறீங்க.
ஆ.
இந்த திருவிழா எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ சூப்பரா இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு.
ஆ. ஆ புடிச்சிருக்குங்க.
வருஷம் வருஷம் வந்தே தான் இருப்பேன்.
வந்தே தான் இருப்பீங்களா? எந்த ஊர் நீங்கள்?
ஆ, மாத்தூர்.
மாத்தூரா? திருவிழா எப்படி இந்த வருஷம் இருக்குது?
திருவிழா நல்லா இருக்குது. வருஷத்துல கூட்டம் அதிகமாக இருக்குது.
இங்கே ஒரு ப்ரோ பார்த்துட்டீங்கன்னா பச்சை வெட்டி கட்டிட்டு வந்துருக்கிறாரு. ப்ரோ, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
செம்மில்ச்சம்பாளையம்.
செம்பிள் சாம்பளைங்களா? இந்த திருவிழா எப்படி இருக்குதுங்க ப்ரோ?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குதுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது.
இந்த திருவிழாக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 30 வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
30 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. என்ன வாங்கலான்னு வந்துருக்கிறீங்க?
இப்போ தான் செடி, ரோஸ் செடி பார்த்துட்ருக்குறோம்.
ஆ,
இதை பார்த்து எல்லாம் வாங்கிட்டு போகணும்.
திருவிழா எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதுங்களா?
செமையாக இருக்குது. உங்கள் யூடியூப் சேனல் அதை விட செமையாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
நன்றி. சரிங்க.
சரிங்க வேலை.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஐட்டங்க, ஆர்னமெண்டல் பிளான்ட்டு, பாக்கு வச்சுருக்கோம், தென்னை, கிட்டத்தட்ட எல்லாமே எங்களுக்கு எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட.
எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டமும் இருக்குது.
ஆமாம்.
எல்லாம் நாட்டு செடி இருக்குங்களா இல்லை எல்லாம் ஹைப்ரிட்டு அந்த மாதிரி?
நாட்டு செடியும் இருக்குது, ஒட்டு செடி எல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ, எல்லாமே இருக்குங்க.
ஒட்டு செடி, நாட்டு செடி எல்லாமே இருக்குது. ஆமாம்.
நம்ம இது எங்கே இருக்குங்க?
நர்சரி அம்மாப்பேட்டைங்க.
மறுபடியும்
துளிர் நர்சரி அம்மாப்பேட்டை நம்மளுதுங்க.
எங்களோட செல்ஃபி வேறு எடுத்துக்கிறேன்னு கேட்குறாங்க. வாழ்க்கையில் முதல் முறையாக ஒருத்தர். ஓகேம்மா, thank you. அண்ணா, இது ஒரிஜினல் கொள்ளைக்கால பருப்பியா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மாதேஸ்வரமலை.
மாதேஸ்வர மலையில இருந்தா. எத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க?
40-50 வருஷமா வந்துட்டு இருக்கிறோம்.
40-50 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்களா? பருப்பியெல்லாம் எவ்வளோக்கா? விலை எவ்வளோங்கக்கா?
60 ரூபா 70 ரூபா.
60 ரூபா 70 ரூபா.
ஆமாங்க.
சரிங்க. இந்த வருஷம் வியாபாரமெல்லாம் எப்படி இருக்கா?
வியாபாரம் இல்லைங்க.
வியாபாரம் இல்லை, மழைனாலயா?
மழைனால வியாபாரம் இல்லை.
சரிங்க.
நான் எத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் 30 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
30 வருஷமா. எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் பக்கத்தில் ஊர் தாங்க.
ஆ,
இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு.
இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரிங்க. அல்வாலாம் எப்படி கிலோ?
கிலோ வந்து 200, 250, 400.
ஆ, 400 வரைக்கும் இருக்குது. சரிங்க. முந்திரி அல்வா 400. சரிங்க. நீங்கள் எங்க பாட்டி? இதே ஊர் தாங்களா? சரிங்க.
20 வருஷமாங்க.
20 வருஷமாங்களா? எந்த ஊருங்கக்கா நீங்கள்? இதே ஊர் தாங்களா? சரிங்க. உங்கள் கிலோலாம் எவ்வளோ?
கிலோ 200, 400, 500.
ஆ ஆ, இதுங்கக்கா?
இது 400.
400. ஓகேங்கக்கா. சரி. அப்புறம் எந்த ஊர்லேருந்து வரீங்க? மாதேஸ்வரன் மலைங்களா? ஓ, இதெல்லாம் ஒரிஜினல் கொள்ளைக்கால பருப்பியா?
ஜனம் கொள்ளைக்காலம்.
எத்தனை வருஷமா நான் இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 30 வருஷமாக வந்துட்டோம்.
30 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குங்க?
திருவிழா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
சரிங்க.
வியாபாரம் தான் ஆக மாட்டேங்குது. மழை வருதுங்க, 3 நாளா மழை வந்துட்டே தான் இருக்கு.
மழை வருதுங்க, ஜனம் வருது, மழை.
ஆனா வியாபாரம் எல்லாம் சூப்பர் தாங்க.
வியாபாரம் நல்லா இருக்கு.
வருஷம் வருஷம் வியாபாரம் ஆகும்.
எந்த டிவிங்க?
யூடியூப் சேனல் ப்ரோ. ம், திருப்பூர்லேருந்து வந்துட்டுருக்கிறீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
இப்போ தான் போய் பார்க்கணும்.
ஆ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
இனிமேல் தான் போய் பார்க்கணும்.
குட்டி பேர்?
சபரி.
திருவிழா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்குதா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணோம். நல்லா சேருண்ணா ஃபுல்லாக.
சரி,
குதிரை கடைக்குள்ள போக வைக்க முடியல.
குதிரை கடைக்குள்ள மட்டும் போக முடியல. சரி மக்களே, ஒரு வழியாக வந்து நீ நான் தூரி ஆடலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். பார்ப்போம் வியூ எப்படி இருக்கு, தூரி எப்படி இருக்குன்னு சொல்லி. வந்துட்டேன் மக்களே, பார்த்துடலாம் இன்னைக்கு எப்படின்னு. பார்ப்போம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாம பார்க்கறதுக்குள்ளேயே ஒரு ஆள் படுத்துக்கிச்சு.
நண்பர்களே அப்படியே பாருங்கள், எவ்வளோ பிரமிப்பான ஒரு காட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கழுகு பார்வை மாதிரி நம்ம தூரியில் இருக்கிற பார்வை இது வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுத்துச்சு.
நண்பர்களே, கீழே இறங்கும்போது லைட்டாக குடலை புரட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்தி தான். ஒரு வழியாக இறங்கியாச்சு. ஓகே, இந்த பக்கம் தான் ரிட்டர்ன் வழி. Experience okay, but not good. பெருசாக எந்த ஒரு இதுகளும் இல்லை. பட் கூட வந்தவங்க தான் பயந்துட்டாங்க. நாம் ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கிறோம். ஆடிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு இந்த தூரி? நல்லா இருந்துச்சா? உலகடம் இந்த திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
16 பேர் வந்துருக்கிறீங்களா?
ப்ரோ ஆமா ப்ரோ, நான் சேலத்துலேருந்து வந்துக்கிறேன் ப்ரோ.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே ப்ரோ. இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணியா? தூரியெல்லாம் ஆடினியா? நண்பரே, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குங்க.
ஆ, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா?
நல்லா சிறப்பாக இருக்கு.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாப்பா பேரா?
தம்பி முகில்.
தம்பி முகிலன். ஹாய் சொல்லுங்க மாமாக்கு. ஆ, சூப்பர் சூப்பர். இது நண்பர்களே சூப்பராக இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அடி சூப்பரா என்ஜாய் பண்ணோம்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
அடிபொலி.
அடிப்பொலி. நல்லா இருந்துச்சா?
15 வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க.
இந்த திருவிழா எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க ப்ரோ?
பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறோம்.
நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் இருக்கா?
இருக்குங்க, எல்லாமே இருக்கு.
சூப்பர்.
இப்போ தான் வந்திருக்கேன்.
இப்போ தான் வந்திருக்கீங்களா?
பரவாயில்ல.
எந்த ஊருக்கு ப்ரோ?
அப்போ தான் நான் சேலம்.
சேலத்தில் இருந்தா? ஃபஸ்ட் டைம் அது?
இல்லை, நான் சொந்த ஊர் இதுதான்.
ஆ
இன்னைக்கு இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பக்கத்தில் ஆப்பக்கூடல்.
ஆப்பக்கூடல். எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கோவப்பட்டு தான் பண்ண மாட்டேங்கிறாங்க.
நண்பர்களே, கொஞ்சம் கேங்காக உட்காந்துட்டு இருந்தாங்க. நண்பர்கள்ட்ட வந்து ஒரு பையன் மட்டும் சோகமாக இருந்தார். அவர்கிட்ட என்னென்னு ஒரு விஷயத்தை கேட்டோம்.
விளாடணும்.
விளாடும். திருவிழா எப்படி இருக்குது?
போர் அடிக்குதுண்ணா.
போர் அடிக்குதா? ஏன் தம்பி
ஆமாண்ணா, எல்லாம் ரேட் அதிகமாக வச்சு வித்துட்டு இருக்கிறாங்கண்ணா, கடுப்பாகுது.
என்ன போகுதா? ஏதோ என்ன வாங்கலாம்னு நினச்சிங்க?
காசு எடுத்துட்டு வரலாம். நாங்கள்
சின்ன வயசுலேருந்து திருவிழா எப்படி இருக்குது? என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கா? எதிர்பார்த்த மாதிரி இருக்கு எல்லாம்? நல்லா இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் கிடச்சிதா? இங்கே பார்த்துட்டீங்கன்னா கரும்பால் வந்து 10 ரூபா 10 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எத்தனை வருஷமா இங்கே கடை போட்டுருக்கிறீங்க?
கடை இப்போ ஒரு 10 வருஷம் போட்டுங்க.
10 வருஷமா போட்டுருக்கிறீங்க. இந்த வருஷம் வியாபாரம்லாம் பரவாயில்லைங்களா?
வியாபாரம் தோசை இன்னைக்கு பரவாயில்லைங்க.
இன்னைக்கு பரவாயில்லைங்க.
3 நாளாக மழை பெஞ்சுங்க, இன்னைக்கு நல்லா வியாபாரம் பரவாயில்லைங்க.
ஆ, இன்னைக்கு நல்லா வியாபாரம் இருக்குது.
இன்னைக்கு
இங்கே பாருங்க, கரும்பால் 10 ரூபாய்க்கு தராங்க. கோயிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து வந்துட்டு தான் இருக்கிறோம்.
இது திருவிழா எப்படி இருக்குது?
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குதா? பிடிச்சிருக்குதா? பாய். இங்கே பாருங்க, அழகா அழகா எவ்வளோ அழகா வந்து பைக் ஓட்டிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க ரெண்டு பேரும். ஏய்,
கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா வந்து.
5 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
திருவிழா நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இருக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பவானி.
பவானி.
அஞ்சூர் காலையில இருந்து வரோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்க பிறந்த எங்களுக்கு நினப்பரிசுலேருந்து வந்துட்டு இருக்கிறோம்.
நிலத்தெரிஞ்சதுலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க. திருவிழா எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
திருவிழா நல்லா இருக்கு.
எல்லாம் எடப்பாடியிலேருந்து வரோம். மொத்தம் வந்து ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் வரோம்.
திருவிழா எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கா இந்த வருஷம்?
திருவிழா ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சிறப்பாக. என்ன கொஞ்சம் மழை அதிகம், சேறு அதிகம் இந்த வருஷம். இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருவிழா. சரிங்களா? ஓகே.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கோணாபுரம் ஒன்றியம் கோரம்பட்டி கிராமத்தில் வரோம். நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம், திருவிழாவுக்கு வருவோம். இந்த வருஷம் வந்துருக்கு ரொம்ப புதுசாக அந்த ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும், சூப்பராக நீட்டாக இருக்குது.
எல்லாம் சுத்தி பார்க்கலாம் வந்திருக்கிறோம். சூப்பரா இருக்குது எல்லாம் கடையெல்லாம்.
அது வருஷம் வருவோம், கிராண்டாக கொண்டாடிட்டு நீட்டாக போவாங்க. அவ்வளோதான்.
ஈரோட்லேருந்து வரோம், ரயில்வே.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே இருக்கா?
எதிர்பார்த்தத விட பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லா பக்கம் எல்லா இதுவும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க.
பிரம்மாண்டமாக இருக்குது.
சூரிய எல்லாம் இது இது வருஷம் வருஷம் வந்துட்டு இருப்போம்.
இதுதான் ஃபஸ்ட்டு இயரா இல்லை வருஷம் வருஷம் வரீங்களா?
இது 7 வருஷம் ஆகுது இதோட.
ஓகே ஓகேங்க. ஓ, 7வது வருஷம். ஓகேங்க ப்ரோ.
7 வருஷம்.
புகழாதி சொல்லு.
புகழ்கரி. ஓகேங்க. என்ன வேணும்?
தருவாங்க, நீ என்ன வேணும் சொன்னே தருவாங்க.
நீ சொன்னீங்கன்னா தரேன். என்ன வேணும்?
சொல்லு சொல்லு, சத்தமா சொல்லு.
பாய்.
பாய்.
ஆ மக்களே, கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயம். இங்கே பாருங்க, இந்த சைடில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பவானிண்ணா.
பவானிங்க. இதெல்லாமே நாட்டு குதிரைங்களா?
ஆமாண்ணா.
இது ரேட்டெல்லாம் என்ன வருதுங்க?
அண்ணா ரேட்டு 1 ரூபாய்க்கு மேலே இருக்குண்ணா. 2 ரூபாய்க்கும் குறை இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓ, 2.
2 லட்ச ரூபாய்க்கும் குறை இருக்குண்ணா. நான் பந்தயம் ஓடி ஜெயிச்ச குறைங்க.
சரி சரி சரிங்க. நம்மக்கிட்ட என்னென்ன ரேட்டில் இருந்து குதிரை இருக்குது இப்போ?
நான் விலை ஒவ்வொன்றும் அதிகம் தாண்ணா. எல்லாம் ரேஸ் ரேக்லா ரேஸ் ஓடி ஜெயிச்ச குதிரை தான்.
சரிங்க. ஆ,
ஒவ்வொன்றும் மார்க்கெட்டிங் அதிகம் தான். கேட்கறத பொறுத்து தான் இருக்குண்ணா.
கேட்குறத பொறுத்தாங்க. எல்லாமே 1 2 இந்த மாதிரி தான்.
ஆமாண்ணா.
குதிரைக்கு பேரில் வச்சுருக்கிறீங்களா?
அண்ணா பேர் இருக்குண்ணா. இது டேலியா குமேத்து.
என்ன பேருங்க? என்னங்க?
இது டேலியா குமேத்து. இது வர்க்கத்து நிறத்தில்.
ஓ ஆ,
குதிரையோட பேரா? இது வந்து கொம்பண்ணா.
கொம்பன்.
பவானி கொம்பன்.
Okay okay. இது இப்போ அதுக்கு முன்னாடி சொன்னீங்களா, அது என்ன சொன்னீங்க?
அது டேலியா குமேத்து.
டேலியா குமேத்.
ஆ நிறம்.
நிறம்.
ஆமாண்ணா.
ஓ சரி சரிங்க. ஓ, நிறத்தை வச்சு இது சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாண்ணா. நிறத்தை தான் நாட்டு ஓடுது.
ஓ சரி சரிங்க. இது டேலியா குமேத்து.
ஆமாண்ணா.
அதுங்க
அது சமண்ணா.
இதுக்கு பேருங்கண்ணா?
Gold summon.
Gold summon. ஆ, இதுக்கு பேர் கரிகால் குமேத்து.
Gold summon. கரிகால் குமேத்துங்கண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
ஓகேங்க. இதுங்க கருப்பு அப்ளேக்.
அது கருப்பு அப்ளேக்குண்ணா. அப்ளேக்குண்ணா.
கருப்பு அப்ளேக்.
நாட்டுக்குள்ளேயே ரேரான கலரு நம்மள்ட்ட ஒன்று தான் இருக்குது.
ஓ சரி சரி சரிங்க.
2 கண்ணு வெள்ளி கண்ணு சொல்லி 10 சொல்லி கண்டிஷனாக நம்மள்ட்ட ஒன்று தான் இருக்குது.
ஓ 10 சுழி இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேஞ்ச் வருதுங்க?
அண்ணா இது 1 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
சரிங்க.
1 ரூபாய்க்கு கேட்டு நிற்கிது.
1 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
இந்த தேரில் 1 ரூபாய்க்கு கேட்டு நிற்கிதுண்ணா.
கேட்டு நிற்கிதுங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே.
பொட்டு கடாமாங்கண்ணா, சண்டை கடை அது.
சண்டை கடா. ஆ, இது சரிங்க.
ஆமாம் ஆமாண்ணா. இது போன வருஷம் குட்டியில் வாங்கிட்டு போனோம். ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ சேல் பண்ணியாச்சுண்ணா.
சரி சரி சரிங்க. இது 22 ரூபா.
22 ரூபாய்க்கு சேல் பண்ணியாச்சு. 2 ரூபாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
இது இப்போ சேலுக்குங்களா?
ஆ சேல் ஆயிடுச்சுண்ணா.
சேல் ஆயிடுச்சு.
வாங்கிட்டாங்க.
ஓ வாங்கிட்டாங்க இது.
ஆ பஞ்சாபுக்காரங்க வாங்கிட்டாங்க. தாபா.
ஓ சரி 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 சரிங்க. இது சண்டை கடா. ஆ, இது சும்மா வளர்ப்புக்கு மட்டும் வச்சுக்கிறது.
ஆமாண்ணா. வளர்ப்புக்கு மட்டும்ண்ணா. சண்டை சண்டை நான் மதுரையெல்லாம் சண்டை கடை தான் ஃபேமஸ்ஸு.
ஓ சரி சரிங்க.
இது கொம்பு சண்டை இன்னும் கொம்பு விரிவாகம் ஆகும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
சண்டை இதில் பெரிய சண்டைலாம் இருக்குது.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பழனி பக்கம் நரிக்கல்பட்டி.
சரி. குதிரை என்ன ரேட்டுங்க?
3.5 லட்ச ரூபாய்ங்க.
3 லட்சங்க. இது என்ன வகைங்க?
காட்டையவாடிங்க. காட்டியாவாடி.
காட்டியாவாடி. சரி சரிங்கண்ணா. இது சுழியெல்லாம்
சுழி 10 சுழி சுத்தம்.
10 சுழி சுத்தம். சரிங்க. எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டுருக்கீங்க?
என்ன
கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
கோயிலுக்கு இந்த வருஷம் ஃபஸ்ட்டுங்க.
இதை ஃபஸ்ட்டுங்க. மக்களே, இந்த குதிரைகிட்ட வந்து பக்கத்தில் நிற்கிறதுக்கே மிரண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிரட்டலான குதிரை இது. இது ரேட் வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாரு, நம்ம பக்கத்தில் வந்தோடனே பயங்கரமாக ஒரு மாதிரி மிரட்டலாக நிற்கிது. ஓ காலெல்லாம் பாருங்க, அங்கே பாருங்க மக்களே, வேறு லெவலில் இருக்குது குதிரை. ஓ ஓ ஓ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ரன்னிங் ரேஸ் போடுற மாதிரி தயாராகுது. பாஞ்சிர போகுது மக்களே, நம்ம கிளம்பிடலாம். Bye bye, tata. நண்பர்களே, பிஜிஎம் அதாவது இங்கே பெட்ஸு நிறைய வச்சுருக்காங்க.
இதான்
இது எவ்வளோ விலை?
இது சொல்லுண்ணா.
5 ரூபாங்க. ஓ குட்டி.
குட்டி 5 ரூபாங்க.
இது குட்டியா இல்லை 1.5 வருஷம் குட்டி.
என்ன சொல்லுங்க? 1.5 வருஷம் குட்டி. 1.5 வருஷம் குட்டி.
இது பேர்
பேர் டோரா. டோரா கிரேடன்.
டோரா இல்லை, என்ன ப்ரீடு? கிரேடன்.
கிரேடன். எந்திரி. கிரேடன்.
கிரேடன்.
கிரேடன். நல்ல நாய்ங்கண்ணா, நல்லா சவுண்டு வரும்.
குட்டி 5 ரூபா.
குட்டி 5 ரூபாங்க.
இது வந்து புள்ளிக்குட்டான்.
புள்ளிக்குட்டம்.
இது என்ன குட்டி, என்ன விலை வருதுங்க?
அண்ணா 5 ரூபா வரும்.
குட்டி 5 ரூபாங்க.
இது கோம்பைங்க.
கோம்பை.
கோம்பை.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 8 ரூபா.
8 ரூபா கோம்பை. லேபர்
லேபர் 5 ரூபா 6 ரூபா.
5 ரூபா 6 ரூபா வருது.
ஆமாங்க. அது German shepherd.
German shepherd.
Single coat.
Single coat.
ஆமாங்கண்ணா. இது 6 ரூபா குட்டி.
6 ரூபா குட்டி. இது என்னென்னது?
அண்ணா இது பேர் ஷார்ட் டைப் டம்ளரும்பாங்க.
Short type tumbler.
இது பேர் 4000 ரூபா வரும்.
பேர் 4000.
அது டேஷ், அது ரெண்டும் ஒரே இதுதான். இது டேஷ் அண்ட் குட்டிங்க. ஒரு குட்டி 3000 ரூபா வரும். ஃபீமேல் குட்டி.
இது எத்தனை சொல்லுங்க? எவ்வளோ தான் துணி தான் இருக்குமா?
அது குட்டையும் நீளமாக வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கம். எத்தனை வருஷமா திருவிழா வந்துட்டு இருக்கிறீங்க?
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தாங்க.
சரிங்க. திருவிழா எப்படி இருக்குது?
நன்றிங்க எல்லாருக்கும், நன்றி நன்றி.
ஹச்டாக் கடிச்சு இது வச்சிட போகுது நண்பர்களே. ஓகே அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு, கிணத்துக்கு பக்கம் மன்றமலை கிராமம்.
சரி சரிங்க. எத்தனை வருஷமா திருவிழாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆனால் திருவிழாவுக்கு 10 வருஷம் வந்துட்டுருக்கோங்கண்ணா.
10 வருஷம் வந்துட்டு. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குதுங்க?
ஆமாம். நான் இந்த வருஷம் திருவிழாவும் பரவாயில்லைங்க. ஆனால் மழை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேல்ஸ் அதிகமாக இருக்குது.
சரிங்க. நீங்கள் என்ன மாட்டு வியாபாரம் அந்த மாதிரிங்களா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் கன்று வாங்க வந்தோம்.
வாங்குறதுக்கு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க
2 கலக்கணும் வாங்கிக்கிறோம்.
சரிங்க
ஒரு 7 மணிக்கு ஏதோ டெம்போ வந்துட்டுக்குது எங்கள் ஊர்லேருந்து. அதனால்.
சரிங்க சரிங்க. நன்றி.
சத்யம் பயோ அக்ரி இயற்கை உரம் கம்பெனி இது. கடல் பாஸ் இயற்கை கேள்விப்படுறீங்க. அதுதான் Madurai head office. Own manufacturers நாங்கள். இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்குது எல்லா இடத்துலையும். இங்கே பக்கத்தில் சத்தியம் பயோ இதில் வந்து அங்கே எங்களுக்கு ஸோ ஆஃபீஸ் இருக்குது அத்தானியில். ஸோ அங்கேருந்து கொண்டு வந்து ஸ்டால் போட்டோம்.
ஸ்டால் போட்டிருக்கீங்க எல்லாம்.
எல்லாமே இயற்கை உரங்கள்ண்ணா.
ஆ
பயோ ஃபெர்டிலைசர்ஸ் பற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைக்கு, தென்னைக்கு, கரும்புக்கு எல்லாத்துக்குமே மருந்து கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ
ஆர்கானிக்காகவே எல்லாமே சீவீட்ஸ்லேருந்து செய்யுது. ஆனால் எல்லாமே வந்து விவசாயிகள் டேரக்ட், நாங்கள் டேரெக்டாக அந்த பிளேஸில் நாங்கள் ஃபேக்ட்ரியில் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோமோ அதே ரேட்லேருந்தே கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ரேட்டெல்லாம் எல்லாம் குதிரை கடையில் ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறீங்க. இந்த வருஷம் வியாபாரம் எப்படி, பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா. 2 நாளா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
சரிங்க.
பிறந்ததுல வந்துருக்கிறீங்களா? திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? குட்டி பேர் என்ன? மதனா. திருவிழா நல்லா இருக்கா? தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அந்தியூர் தோட்டப்பாளையம்.
தோட்டுப்பாளையம் தானவா?
தோட்டப்பாளையம்.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
இங்கே வந்து சிக்கன் ஒரு 8 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்.
8 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, செம்மையாக சூப்பராக இருக்குதுங்க.
திருவிழா எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? செம்மையாக சூப்பராக இருக்குது. மக்களே இதை பார்த்துக்குங்க, இந்த குதிரை சந்தையில் எப்படி நடப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் நண்பர்களே. இங்கே பாருங்க, சேரும் சகதியும். நண்பர்களே, இந்த மாடு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பட் சாஃப்டான மாடு தான். நண்பர்களே, நம்ம குருநாதசாமி கோயிலில் சாட்டை தான் ஃபேமஸ்ஸு. மாடு வாங்கும் போகிறதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சாட்டை வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்,
ஆனால் இந்த கோயிலில் எத்தனை வருஷமாக கடை போட்டுருக்கிறீங்க?
நாங்கள்லாம் 50 வருஷமாக போடுறோங்க கடை.
50 வருஷமாங்களா?
ஆமாம், குரு ரெட்டியூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? குரு ரெட்டியூருங்க. அண்ணா சாட்டையில் எவ்வளோங்கண்ணா?
சாட்டை வந்து 50 ரூபாங்க.
50 ரூபா. எல்லாமே 50 ரூபாங்களா?
50 ரூபா, 40 ரூபா, 30 ரூபாயில
ஓ, 50, 40, 30 வந்து எல்லா சாட்டையும் இருக்குது. அண்ணா உங்கள் பேர்?
இருக்குதுங்க. பொன்னுசாமி.
பொன்னுசாமி. ஓகேங்கண்ணா. நண்பர்களே, இங்கே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்த குருவி அடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் முதல்ல வந்து பயன்படுத்துவோம் உண்டிவில்லு. இது எவ்வளோங்க?
100 ரூபா, 50 ரூபா.
100 ரூபா. 100 ரூபா.
100 ரூபா அது.
ஆ, 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா எல்லாத்துலேயும் இருக்குது.
இது 50 ரூபா, 60 ரூபா விற்கிறோம். அவ்வளோ.
ஓகே. இப்போல்லாம் இது எதுக்கு பயன்படுத்துறது?
அப்படியே தான் காக்கா ஓட்டுறதுக்கு
காக்கா குருவி ஓட்டுறது கொல்லில வருது இல்லை,
ஆ
கொல்லியில எல்லாம்.
ஏதாவது விவசாயம் பண்ற கொல்லில வந்து அதில் மெரிச்சு அடிச்சுதுன்னு சொல்லி அதை சும்மா முடுக்கிறதுக்கு இதெல்லாம்.
ஆ, ஓ, சும்மா காக்கா குருவியை முடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம்.
முடுக்கிறது.
ஆ,
சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வேலூர், ராயவேலூர், காட்பாடி வேலூர்.
நாங்கள் ஆம்பூர் ஆம்பூர் ஆம்பூர்.
இவங்க வந்து குட்டி பொம்மை இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பெருந்துறைங்க.
பெருந்துறை. இதெல்லாம் எவ்வளோங்க்கா?
இதெல்லாம் 100 ரூபாலேருந்து 80 ரூபா, 150 ரூபா.
100, 80, 150 அந்த மாதிரி. ஓகேங்க்கா. இது ரூபிக்ஸ் கியூப் எவ்வளோங்க்கா?
இது வந்து 100 ரூபாங்க. குவாலிட்டியான ஐட்டம் தான்.
குவாலிட்டியான ஐட்டம் தான். ரூபிக்ஸ் கியூப் குவாலிட்டியான ஐட்டம், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நண்பர்களே, சாட்டை பார்த்தோம். இப்போ அண்ணன் வந்து கயிறு வச்சிருக்கிறாரு. அண்ணா கயிறில் என்ன விலைங்கண்ணா?
கவுர் 100 ரூபா.
100 ரூபா. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எடப்பாடி.
எடப்பாடியிலேருந்து. எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துருக்கிறீங்கண்ணா?
இது வந்து நான் 5-6 வருஷமா.
4-5 வருஷமா. இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்லைங்களா?
இது ஒரு சுமார்.
ஒரு சுமார். சரிங்கண்ணா. மழை வந்ததுனால அப்படி இருக்குது. அது ஆட்டுக்கு வெட்டுறது நண்பர்களே. இது வந்து மாட்டுக்கு வெட்டுறது. ஓ, கொஞ்சம் சைஸ் வந்து பெருசு பெருசாக வருது. ஆ, ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர் பெருநாயக்கமலைங்க.
கோயம்புத்தூர் பெருநாய்க்குமலை. இது என்ன
உங்கள் மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷினு, அது தவிர பால் கறக்கிற மிஷினுங்க, அப்புறம் தேங்காய் மட்டை அரைக்கிற மிஷினு, உரிக்கிற மிஷின், தேங்காய் உரிக்கிற மிஷின், உரித்த தேங்காய் கட் பண்ணுறது, முழு தேங்காய் கட் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா மிஷின்ஸும் இருக்குது.
சரிங்க. எல்லா மிஷின்ஸும் இருக்குது. இங்கே இருக்குது. பால் கறக்கிற மிஷின் என்ன ரேஞ்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஆனால் 19,900ங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் ஓடுறது, எலக்ட்ரிக்கல் ப்ளஸ் இன்ஜின் ரெண்டும் ஓடுறது வந்து பார்த்தீங்கன்னா 32,000 வருங்க.
19,900. ஆ, 32,000 வரும். சரிங்க. இது சாப்ஸ் கட்டுருங்க.
சாப் கட்டர் 10,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
10,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமாங்க, நம்மக்கிட்ட 42,000 வரைக்கும் இருக்குது.
42,000 வரைக்கும் இருக்குது. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்க? 10,900.
ஒவ்வொன்றுலேயும் அதாவது நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு அந்த சாப் கட்டர் எங்ககிட்ட ஒரு 7-8 மாடல் இருக்குது.
ம்,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணும், ஒவ்வொரு சைஸில் கட் பண்ணும், அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சைஸில் இருக்கும்லங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா மிஷின்ஸ் இருக்குது.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க. ஆ,
அவங்க எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. அப்புறம் ப்ரோ?
மாடு தூக்குற மிஷினும் இருக்குங்க.
ஓ, மாடு தூக்குற மிஷின்.
அப்புறம் கட்டுத்தரை க்ளீன் பண்ணுறதுக்கு, மருந்து அடிக்கிறதுக்கு அந்த ஸ்ப்ரேயரு, அந்த மாதிரி அதெல்லாம் இருக்குது.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க. Thank you bro.
Thank you.
நண்பர்களே, இதுதான் மாடு தூக்குற மிஷினு. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
திருவிழா தூரி இந்த டைம் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் போட்டிருந்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஸோ வரவங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். எந்த டைம் இல்லாத அளவு இந்த டைம் ரொம்ப கிராண்டாக நல்லா நீட்டாக இருக்குது. மழை வந்ததுனால மட்டும் அங்கங்கே கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் என் நண்பன் கூட எல்லாம் வந்துட்டு, எங்கள் அம்மா கூட வந்துட்டு எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு.
ஓகேங்க. இங்கே ஒரு அண்ணன் வேகாத வெயிலில் ரோஸ் மில்க் விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த வருஷம் வியாபாரம் எப்படின்னா?
என்னமோ சுமாரா போயிட்டு இருக்குண்ணா.
சுமாராக போயிட்டு.
மழை வருது இல்லைண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்க கோபி.
ப்ரோ இதெல்லாம் எவ்வளோ?
20 ரூபா.
20 ரூபா. எல்லாமே 20 ரூபா. வியாபாரம் பரவாயில்லையா
பரவாயில்ல. மழை வந்து எல்லாம்
ப்ரோ? இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல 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 தான். மழை வரலைன்னா நல்லா இருந்திருக்கும். மழை
மழை வரலைன்னா நல்லா இருந்திருக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி. ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பொள்ளாச்சி.
எத்தனை வருஷமாக திருவிழா கொண்டிருக்கிறீங்க?
நான் 10 வருஷம் வந்திருக்கிறேன்.
இந்த திருவிழா எப்படி இருக்கு?
ஏதோ சூப்பராக இருக்கிறேண்ணே.
சூப்பராக இருக்குது.
ஆமாங்கண்ணே, இந்த மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது கண்ணே. என் பேர் மனோகரன். இப்போ வந்து ஈரோட்டில் இருக்கிறேன். சரி சரி.